நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேட்டா என்ட்ரி பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கோவை மாவட்ட ஆட்சியர் செய்திக்குறிப்பில் வந்து தெரிவிச்சிருக்கிறார். விவரங்களை பார்ப்போம். கோவை மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலகங்களில் ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட உள்ள டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பணியிடத்துக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் GS Sameeran தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு, கோவை மாவட்ட சுகாதாரத்துறை துணை இயக்குனர் மற்றும் இணை இயக்குனர் அலுவலகங்களில் தேசிய சுகாதார குழும திட்டத்தின் கீழ் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் பணியிடம் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தின் மூலம் நிரப்ப உள்ளது. இதற்கு விண்ணப்பம் http.coimbatore.nic.in இந்த வெப்சைட்டில் மாவட்ட இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேற்கொண்ட பணியிடத்துக்கு தகுதியான நபர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் பணிக்கு தேவையான சுய ஒப்பமிட்ட சான்றிதழ்கள் அனைத்தையும் இணைத்து ஜூலை 25ஆம் தேதி, பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க, ஜூலை 25ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் சுகாதாரத்துறை துணை இயக்குனர் அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்ப வேண்டும், அளிக்க வேண்டும். இப்பணிக்கான நேர்முக தேர்வு ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை 10 மணிக்கு சுகாதார துணை இயக்குனர் அலுவலகத்தில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை 10 மணிக்கு வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதோட வெப்சைட் பார்த்திங்கன்னா விண்ணப்பத்திற்கான விண்ணப்பம் பார்த்திங்கன்னா http.coimbatore.nic.in இணையதளத்தில் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து அதை பூர்த்தி செய்து போஸ்ட்லேயோ அல்லது நேரிலேயோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியருடைய செய்தி குறிப்பு இது. சரிங்களா? இது கோவை மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் நல்ல விஷயமா இருந்தால் நிச்சயம் நீங்கள் வந்து பகிருங்க. நன்றி.